வணக்கம் நண்பர்களே! இன்றைய இரவின் மௌனத்தை உடைத்து வானின் ஆழத்தில் ஒளி துலங்கும் அந்த மர்ம பாதையை பற்றி பேசப் போகிறோம். ஆம், அது நம்முடைய பால்வழி கேலக்ஸி, விண்மீன்களின் நதி. இரவு வானத்தை பார்த்து நிற்கும்போது அந்த வெண்மையான நீளமான ஒளிக்கோடு நம் கண்களில் விழுகிறது. அது ஒரு சாதாரண ஒளி அல்ல. அது கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், தூசிகள், வாயுக்கள் இணைந்து உருவாக்கிய விண்மீன்களின் நதி. இதுதான் Milky Way Galaxy, தமிழில் நாம் அழைக்கும் பால்வழி. இது நம்முடைய அண்டத்தின் வீடு. சுமார் இருநூறு பில்லியன் நட்சத்திரங்கள், எண்ணிக்கையில் சொல்ல முடியாத கிரகங்கள். அவற்றின் மத்தியில் ஒன்றுதான் நம்ம பூமி. பால்வழி ஒரு சுருளி வடிவ கேலக்ஸி. மையத்தில் ஒரு அதிசயமான இருள், ஒரு பெரும் கருந்துளை. அதற்கு பெயர் சாஜிடேரியஸ் ஏ. அது நம் சூரியனை விட நாற்பது லட்சம் மடங்கு கனமானது. இந்த மையத்தை சுற்றி சுருளாய் விரிந்திருக்கும் நட்சத்திர பாதைகள், அவை ஆர்ம்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த சுருள்கள்தான் பால்வழியின் உயிர். அவை இடையறாது சுழல்கின்றன. ஒவ்வொரு சுழலும் ஒவ்வொரு ஒளியும் பிரபஞ்சத்தின் நேரத்தை பதிவு செய்கிறது. இந்த பெரும் பிரபஞ்சத்தின் மத்தியில் நம் சூரிய குடும்பம் ஒரு சிறிய கிளையில் இருக்கிறது. அதற்கு பெயர் ஓரியான் ஸ்பர். மையத்திலிருந்து சுமார் இருபத்தாறாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில். ஒளியாண்டு, அது ஒளி ஒரு வருடத்தில் கடக்கும் தூரம். சுமார் ஒன்பது புள்ளி நாலு ஆறு ட்ரில்லியன் கிலோமீட்டர்கள். இப்படி அளவிட முடியாத தூரத்தில் நாம் ஒரு சிறிய புள்ளி மட்டுமே. ஆனால் அந்த புள்ளியில்தான் நம் வாழ்வின் அற்புதம் எழுந்துள்ளது. நம்ம பால்வழி தனியாக இல்லை. அது லோக்கல் குரூப் என்று அழைக்கப்படும் கேலக்சிகள் கூட்டத்தின் ஒரு உறுப்பினர். அதில் நம் அயல் கேலக்ஸி ஆண்ட்ரோமெடா மிக அருகில் உள்ளது. விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், இன்னும் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் கழித்து இந்த இரு கேலக்சிகள் மோதும். இரண்டு பெரும் நட்சத்திர கடல்கள் ஒன்றோடு ஒன்று கலக்கப் போகின்றன. அந்த மோதல் மனித இனம் காணாது போனாலும் அது பிரபஞ்சத்தின் புதிய கதையை எழுதும். மனிதனும் பால்வழியும். பண்டைய மனிதன் வானத்தை நோக்கி வியந்தான். அந்த ஒளியைக் கண்டு கவிதை எழுதினான். அது பால் பாயும் ஆறு போல இருந்ததால்தான் அதற்கு பால்வழி என்று பெயர் வைத்தான். இன்று ஹபிள், ஸ்பிட்சர், ஜேம்ஸ் வெப் போன்ற தொலைநோக்கிகள் மூலம் நாம் அந்த வானத்தின் ரகசியங்களை ஆராய்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் புதிய நட்சத்திரங்கள் பிறக்கின்றன, சில மரணமடைகின்றன. ஆனால் பிரபஞ்சத்தின் பயணம் நிற்கவில்லை. நாம் வாழும் பூமி, நம் சூரியன், நம் மனித இனத்தின் எல்லா நினைவுகளும் இந்த பால்வழி என்ற கேலக்சியின் ஒரு சிறிய புள்ளி மாத்திரம். அதனால் வானத்தை நோக்கி பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அந்த ஒளியினுள் நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் உறங்கிக் கிடக்கின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுதான் நம் பால்வழி, நம் வீடு, நம் பிரபஞ்சத்தின் இதயம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.